இந்த திரைப்பட உலகம் பல குடும்பங்களை சீரழித்து சின்னாபின்னப்படுத்தி, திரைப்பட மோகம், இந்த ரீல்ஸ் மோகத்துல பல குடும்பங்கள் சிக்கி சின்னாபின்னமாய் சிதிலடைந்து கொடூரமான ரசாயனம்.
நரக வேதனை இல்லையா?
இதை தொடர்ச்சியா போட்டா வியர்வை துளைகளை ஊடுருவி அந்த இடம் பூரா அப்படியே அழுக ஆரம்பிக்கும். இயற்கை செயல்பாட்டை தடுத்து நிறுத்திவிடும். ஒரு பெரிய கட்சி தலைவர் அவ்வளோ பேர் உட்கார்ந்துருக்கான், இவர் ஃபுல்லாக அடிச்சுட்டு போயிட்டு நாளைக்கு வர சொல்லுங்க தமிழ்நாடு தலைவிதி.
சரி, இவரை ஏன் காப்பாத்தலன்ற
அப்போ
நமக்கு அறிமுகமானவர். இன்னைக்கும் அந்த வியப்பு நமக்கு அப்படியே இருக்கு. அந்த robo shankar அப்படின்னு அந்த சாயத்தெல்லாம் பூசிட்டு வர robo shankar அவருடைய மரணம் பெரிய அளவுல எல்லோரையும் பாதிச்சிருக்கு. உள்ளபடியே எல்லோரும் வருத்தம் தெரிவிச்சாங்க. இறுதி நிகழ்வுல அவருடைய மனைவி நடனம் ஆடியது இப்ப சிக்கலா மாறி இருக்கு. என்ன காரணம்? அது முறைதானா சரிதானா?
நீங்கள் அதை விட robo shankar அவர் அந்த ரோபோ இதுக்காக தன்னுடைய உடலை அழித்து கொண்டார்.
ரோபோ யாரும் பண்ணக்கூடாத தப்பு இல்லையா அது?
எப்படி ஆமாம், எப்படி அழித்து கொண்டார்னா, நீங்கள் அவரை பலமுறை காப்பாற்றியவர் அண்ணன் nakkeeran gopal.
ஓ, nakkeeran gopal என்ன என்ன உறவு யாரு அவருக்கு?
பலமுறை காப்பாற்றியவர் nakkeeran gopal. ஆ நட்பு, எல்லாம் நட்பு தான். இப்போ உங்களுக்கு எனக்கு என்ன உறவு? ஆ அதே உறவு தான்.
நீங்க ஆசான், நான் மாணவன்.
அப்படி இல்லை இல்லை, ரெண்டு பேருமே சக தோழர்கள்.
நான் கத்துக்கிறேன், உங்ககிட்ட இருந்து கத்துட்டு இருக்கேன்.
பெரியாருக்கு தொண்டர்கள், பெரியாருக்கு நம்மளாம் தொண்டர்கள்.
சரி, அந்த அதுதான் உறவு.
அப்போ இதுதான் நம்மளை இணைக்குது.
அப்ப ரெண்டு பேருக்கும் அதான் உறவு.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அப்போது ஆரம்ப காலகட்டத்தில் இவர் அதிகமாக ரசாயன கலவைகளுள்ள சில்வர் கோட்டிங் ரசாயன பூச்சி உடம்பு முழுக்க பூசிக்குவார். இது காரியம் அமிலத்தால் செய்யப்படுகிற அலுமினியம் கோட்டிங். இதை உடம்பு முழுக்க பூசிய பிறகு இது எவ்வளவு கொடூரமான ரசாயனம் எப்படி சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, உடம்புல இது அப்படியே ஊறி ஊறி உடலோடு உடல் வியர்வை துளைகளில் ஊடுருவி உடம்புக்குள்ள போயிடும். இதை இதனுடைய பாதிப்பிலிருந்து எடுக்கணும்னா வாய்ப்பே இல்லை. இது ஹாலிவுட்ல தடை செய்யப்பட்டது, பம்பாய் பாலிவுட்டில் தடை செய்யப்பட்டது. இது இதை அப்புறப்படுத்துவதற்கு என்ன பண்ணுவாங்க தெரியுமா? பெட்ரோலியம் ப்ராடக்ட், அந்த விமானத்துக்கு பயன்படுத்தப்படுகிற முதல் தரமான பெட்ரோல் பிளஸ் மண்ணெண்ணெய், ஆ இதை ஊற வச்சு தான் அதை எடுப்பாங்க.
இந்த ஒயிட் பெட்ரோல்னுவாங்க இல்லையா? ஆமா,
அப்போ எவ்வளவு கொடூரமான ரசாயனம்.
நரக வேதனை இல்லையா?
இதை தொடர்ச்சியாக போட்டால் வியர்வை துளைகளை ஊடுருவி அந்த இடம் பூரா அப்படியே அழுக ஆரம்பிச்சிடும்.
இதனுடைய பாதிப்பு ஆ சிறுநீரகமும் கல்லீரலும் கணையமும் வேலை செய்து நீங்க வியர்வையை வெளியே தள்ளக்கூடிய அந்த இயற்கை செயல்பாட்டை தடுத்து நிறுத்திவிடும்.
உள்ளுறுப்பு வரைக்கும் பாதிப்பு இருக்குமா?
நிறுத்தினா என்ன ஆகும்? கல்லீரல் நீங்க நான் இயற்கையாக வேலை செய்வதற்கு கடுமையாக இயங்க வேண்டியது, அதிகமான எனர்ஜி எனர்ஜி தேவை.
அதுதான் காரணம்.
இதை இதை மறப்பதற்கு உடம்புல சில ரசாயன மாற்றங்கள், சில உபாதைகள், இதை மறப்பதற்கு மதுவை நாடினார்.
அதுதான் உண்மையா?
அதுதான் உண்மை. நீங்க வேற யா இல்லைங்க சார், இல்லை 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 அதெல்லாம் இல்லை.
பண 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 திமிரில் போனா.
நம்ம நான் இதை சொல்லக்கூடாது, அண்ணா கோபாலண்ணன் அனுமதியோடு சொல்கிறேன்.
சரி சொல்லுங்க சொல்லுங்க.
என்னன்னா, கோயமுத்தூரில் ஒரு ஏர்போர்ட்லாம் ஹோட்டல் லவுஞ்சில் உட்காந்துருக்கார்.
சரி, ஏர்போர்ட்ல.
அங்கே அப்போ எல்லா ஏர்போர்ட்லேயும் மது கடைகள் இருக்கும், டியூட்டி ஃப்ரீ ஷாப் இருக்கும்.
சரி,
அப்போ உட்கார்ந்துருக்கிற பொழுது இவர் பல முறை அவரை கண்டிச்சிருக்கார்.
பிரகா nakkeeran gopal இவரை கடுமையா கண்டிச்சிருக்காரு
nakkeeran gopal, ஆமாம், நீ உடம்பை பார்த்துக்க, உடல் உனக்கு அளவுக்கு மீறி நீ மது பழக்கத்தை குறைத்துக்கொள்னு அக்கறையோடு கண்டிச்சிருக்கார். ஆ பல முறை.
பல முறை.
ஒரு ஆ நீ உயிரோடு இருக்கணும்.
அடிமையா இருக்கப்பா, வெளியே வாப்பான் இருக்காரு.
ஆ அவர் என்ன அதுக்கு என்ன சொல்றாருன்னா, அவரு வடிவேலுக்கு மார்க்கெட்டு குறைஞ்சு போச்சு.
வாழணும், குடும்பம் இருக்கு.
ஆ அடுத்து
விவேக் இப்ப இறந்துட்டாரு இறந்துட்டாரு.
விவேக் இல்லை, விவேக் அவர் அவர் சொல்றாரு, கோபாலனே சொல்றாரு, விவேக் இல்லை.
ம்
அடுத்து இப்போ யோகி பாபு, யோகி பாபுக்கு பிறகு பாலா உனக்கு அந்த இடம் இருக்கு. யார் சொன்னது? கோபாலன் சொல்ற.
nakkeeran gopal அண்ணன் சொல்றாரு,
அப்போ நீ உனக்கு ஒரு மிகப்பெரிய எதிர்காலம் இருக்கு, நீ தயவு செய்து மது பழக்கிலிருந்து மது பழக்கத்திலிருந்து நீங்க மீண்டு பல முறை அக்கறையோடு சொல்றாரு.
அக்கறையோட கண்டிச்சிருக்காரு.
அப்போ உட்கார்ந்து இருக்கும்போது நீங்க வந்தாராம் ஏர்போர்ட்டுக்கு, இவர் அண்ணன் இருக்கிறத பார்க்கல. ஒரு ரெண்டு லார்ஜு ரெண்டு லார்ஜ் சொன்ன உடனேயும் வாங்கி சாப்பிட்டு திரும்பி பார்த்தா
லார்ஜ் பெரிய முறுக்கு மீசையோட ஐயனார் மாதிரி அண்ணன் இருப்பாரு.
பெரிய முறுக்கு மீசையோடு அவர் உட்கார்ந்துருக்காரு. இதுதான் இல்லை, எது வேல்கம்பு தான் இல்லை, உட்கார்ந்துருக்காரு.
ஆடு இருக்கு,
அண்ணா பா அண்ணன் மன்னிச்சுக்கண்ணே, தெரியாம நான் நான் உட்கார்ந்துருக்கேன், உனக்கு எவ்வளோ தூரம் ஆலோசனை சொல்லியிருக்கேன், ஆ நீ ரெண்டு லார்ஜை அடிச்சுட்டு என் என்னை இருக்கிறது கூட என்னை பார்க்க முடியாம உனக்கு அதுதான் முக்கியமா, ஆ நான் இவன் கூட பேச மாட்டேன்னு சொல்லியிருக்கேன்.
மது மயக்கம்.
வீட்டில் போய் மனைவிட்ட சொல்லியிருக்கார், கோபாலன் என்னை திட்டிவிட்டாரு, பேசிவிட்டாரு, என்னை பேச மாட்டேன்ட்டாரு, உன்னை மூஞ்சிலே முழிக்க மாட்டேன்ட்டாரு. வருத்தப்பட்டு போய் யார்கிட்ட சொல்லியிருக்காரு? மனைவிட்ட சொல்லி மனைவிட்ட சொல்லியிருக்காரு.
மனைவி கிட்ட.
அப்போ இந்த அளவுக்கு அவருக்கு மது பழக்கத்திலிருந்து மீள முடியாமல் நீங்க கல்லீரல் கணையம் ரெண்டும் செயலிழந்து விட்டது.
இல்லையா? இப்ப
இதுதான் அவருடைய மரணத்திற்கான முழு காரணம், வேற எதுவுமே இல்லை.
காரணம்
ஆ ஆயிரம் பேர் ஆயிரத்தி கதை சொல்லலாம்.
இல்லையா? ஒரு ஒரு எளிமையான ஒரு கேள்வி இருக்கு பாருங்க.
ஆ ம்
எளிமையான மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, எங்களுக்கு ஒரு உடல் பாதிப்பு வருது, சிக்கல்ல இருக்கும்னா அரசு மருத்துவமனைக்கு போறோம், போராடி மீட்டு கொண்டு வரோம்.
ஆ ம் ம்
ஆனா robo shankar அவர்கள் திரை சினிமா மீது இருந்தவர், வெளிச்சம் பட்டவர், கோடிக்கணக்கில் பணம் இருக்கும் இல்லையா, இவரை காப்பாற்றிருக்கலாமே பணம் செலவு பண்ணி அப்படின்னு மக்கள் கேட்கிறாங்க இல்லையா?
ம் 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 நீங்கள் சுருளிராஜன் ஒருத்தர் இருந்தார்.
இதுக்கு என்ன
இதே போல மதுவால் அவரை இழந்தோம். சந்திரபாபு மதுவால் இழந்தோம். நான் இப்போ இருக்கக்கூடிய பிரபலமான நடிகர்கள் மரணம் எல்லாமே மதுவால் நிகழ்ந்ததுதான். கண்ணதாசனுடைய மரணம் மதுவால். இப்படி நீங்க திரைப்படத்துறையில் மது இல்லாத மனிதர்களை பார்க்கவே முடியாது. மறுபக்கம் இல்லாத மனிதர்களை கூட பார்த்துடலாம். நீங்க டி ராஜேந்திர, சிவகுமார், எம்ஜிஆர், இப்படி குறிப்பிட்ட நபர்கள் தான் விதிவிலக்கு.
விதிவிலக்கானவர்கள் இல்லையா?
நீங்க ஒரு பெரிய நடி நடிப்புலகத்துக்கே இலக்கணம் பேர் வேண்டாம், அவருடைய சாவு மது தான்.
அப்படிங்களா?
ஆமா, மிகப்பெரிய நீங்க நீங்க அதோடு நிறுத்துங்க.
அவராயா செவாலிய விருது பெற்றவர்லாம் சொல்லுவாங்க.
ஆ அவரு ஆமா ஆமாம் அவரு மது பழக்கத்தினால்தான் இறந்தார்.
அலர்ட் ஆயிட்டீங்க.
இது எல்லாமே இப்ப இப்போ ஒரு நடிகர் அரசியல் கட்சி தலைவரால வந்தார், அவரு மது பழக்கம் தான். ஆ சேலத்துல பல ஆயிரம் பேர் உட்கார்ந்துருக்கான். ஆ ஒரு பெரிய கட்சி தலைவர் அவ்வளோ பேர் உட்கார்ந்துருக்கான். இவர் ஃபுல்லாக அடிச்சுட்டு போயிட்டு நாளைக்கு வர சொல்லுங்கிறார். தமிழ்நாடு தலைவிதி நாளைக்கு வர்றதுதான். அப்போ அவருடைய மனைவி வாழைக்காயை புழிஞ்சு ஜூஸாக்கி கொடுத்து குடிக்க வச்சு கருப்பு கண்ணாடியை போட்டு இப்படியெல்லாம் தமிழ்நாட்டு தலைவி.
சரி, இவரை ஏன் காப்பாத்தலன்ற
அப்போ இல்லை, நீங்க காப்பாற்றுவதற்கு மருத்துவம் சந்திர மண்டலத்திலிருந்து தான் வரணும். இந்த பூமியில் இருக்கக்கூடிய அத்தனை மருத்துவத்தையும் மீறி நடந்த விஷயம்.
ஒரு அறிவியல் பார்வையோட பார்த்தா அவரை காப்பாத்திருக்கலாமே
ஆ இல்லை இல்லை வாய்ப்பே இல்லை வாய்ப்பே இல்லை வாய்ப்பே இல்லை. நீங்கள் கல்லீரல் அழுகி விட்டது, கல்லீரல் செயல் இழந்து விட்டது. வேற வேற கல்லீர கல்லீரலை பொருத்தினால் கூட அவருடைய உடலை காப்பாற்ற முடியாது. உதாரணத்திற்கு தமிழ்நாட்டில் ஒரு பெரிய அரசியல் ராஜதந்திரி, பின்னால் இருந்து இயக்கக்கூடியவர், ஒரு பெரிய ராஜதந்திரி. எனக்கு தெரிஞ்சு அவங்க குடும்பத்துக்கு அஞ்சு லட்சம் கோடி சொத்து மதிப்பு. எவ்வளவு?
அஞ்சு லட்சம் கோடி இயக்கிய
அஞ்சு லட்சம் கோடி. ஆமாம், சொத்து மதிப்பு. அவர் எழுபத்தி நாலு வயசுல இறந்து போயிட்டார்.
ரொம்ப பழைய ராஜதந்திரியோ?
ஆமாம் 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 ஆமாம், அதெல்லாம் ஆமாம், ஏதோ ஒன்று என்ன.
ஆமா, முன்னாள் முதல்வர் கூட இருந்திருக்காரோ? நீ கொடுக்குற க்ளூவெல்லாம் எங்களுக்கு கண்டுபிடிச்சிடும்.
ஆ அப்போ அவருக்காக ஒரு இளைஞனை கொன்று கொலை செய்து ஏர் ஆம்புலன்ஸை கொண்டு வராங்க. எதுல? ஏர் ஆம்புலன்ஸில். அவன் சாதாரண ஒரு கூலி தொழிலாளி. கூலி தொழிலாளி குளோபல் ஆஸ்பத்திரிக்கு ஏர் ஆம்புலன்ஸில் வர முடியுமா?
முடியாது.
வரவே முடியாது.
உடல் பாகம் வருதானா
ஆ உடல் பாகம் நீங்கள் வருது, ஏர் ஆம்புலன்ஸில் வருது குளோபல் ஆஸ்பத்திரிக்கு கொண்டு வந்து இந்த எழுபத்தி ஐந்து வயது அரசியல் ராஜதந்திரிக்கு சாணக்கியருக்கு பொருத்துனாங்க.
தயாரிப்போட வருது இவருக்காக. ராஜதந்திரி ராஜதந்திரி சாணக்கியருக்கு கொடுக்குறாங்க
ரெண்டு மாதத்துக்கு மேலே தாக்கு பிடிக்காமல் இறந்து போய்விட்டார்.
அந்த சாணக்கியர்.
ஆமாம், அஞ்சு லட்சம் கோடியை ஒரு லட்சம் கோடியை ஒரு ஒரு கல்லீரல் ஒரு ஒரு வருஷத்துக்கு வேலை செய்யணும்னா, சரியாப்பா இந்த அஞ்சு லட்சம் கோடியை வச்சுக்க, அஞ்சு வருஷம் எனக்கு கேரண்டி கொடு. ஆ முடியல.
முடியல இல்லையா? இப்ப அந்த சொத்தெல்லாம் இன்னொரு சாணக்கியர்கிட்ட போயிடுச்சு.
ஆ சாணக்கியர் குடும்பத்துக்கு போயிருச்சு. அப்புறம் பாதி பினாமி அடிச்சுக்கிட்டா. தமிழ்நாட்டு ச தலைவிதி இதுதானே. நம்ம ஆளுக்கு ஐநூறுரூவாய்க்கு காக்கா பிரியாணி ஒரு ஓல்டு மங்கு குவார்டர் கொடுத்தா அஞ்சு வருஷத்துக்கு இவனுடைய தலைவிதியை அவனுக்கு கொடுத்துட்றான்.
சரி, அது இதெல்லாம் ஓரளவு புரிஞ்சிக்க முடியுது.
ம் ம்
இப்ப இணையங்கள்ல ஓடிட்டு இருக்க செய்தி தான் நான் கேட்கறேன். நான் இறந்துட்டாரு, தவறிட்டாரு, நல்லடக்கம் பண்ணி முடிச்சுட்டாங்க.
ஆ ம்
அவர் ஞாபகம் மக்கள் மனசுல இருக்கு. அதுதான் ஒரு கலைஞனுக்கான பெருமை.
ஆமாம் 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 ஆமாம்.
அவர் மண்ணானாலும் அவருடைய கலை இன்னும் பல ஆண்டுகளுக்கு நம்ம ரசிக்க போறோம் இல்லையா?
ம் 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 நீங்கள் முத்துக்குமார் ஒரு சிறந்த சிறந்த கவிஞன், பாடலாசிரியர்.
அதுல மாற்றுக்கிறது கிடையாது. விவேக் உட்பட அப்படிதான். நான் முத்துக்குமார் பாருங்க, சிறந்த கவிஞர், பாடலாசிரியர், கொண்டாடப்படக்கூடிய பாடல் இல்லையா?
ஆமாம், ஆனால் அந்த பாடலாசிரியரை பாட்டு எழுதுவதற்கு ஈசிஆரில் ஒரு ரிசார்ட்டை போட்டுருவான் சினிமா தயாரிப்பாளர், ஒரு புல் பாட்டில் வச்சிருவான். ஆ ஒற்றை நாணயம். இப்போ எங்கேயா ரெட்டை நாணயம், நாலு நாணயம், ஆளே இல்லையா?
சரி,
நீங்கள் சினிமா துறையை பொறுத்த வரைக்கும் ஆண்களும் பெண்களும் நீங்கள் இரவானால் போதும், அது ஆ கோப்பையிலே என் குடியிருப்பு, ஒரு கோலமையில் என் துணை, இதுதான் உலகம் சினிமா.
பொருந்தும், பாடியவருக்கும் பொருந்தும் அந்த பாடல் மூணு பேரும். கோலமை
அதனால மது இல்லாமல் மாது இல்லாமல் திரைப்படத்துறையும் இல்லை, திரைப்படத்துறையை சார்ந்தவர்களுடைய அந்த புறமும் இல்லை, இந்த புறமும் இல்லை, எந்த புறமும் இல்லை.
இல்ல, இது ஓகே.
ஆ
இந்த சமூகத்துல இந்த வீடியோ பரப்பி கமெண்ட் போடுறாங்க இல்லையா, அவங்களுடைய மனைவி நடனம் ஆடினது, அது என்ன நோக்கத்துக்காக அவங்க பண்றாங்க சமூக இணையதளத்துல?
ஆ இல்லைங்க, நம்ம ஒரு மரணம் அடைந்து விட்டார், அதனால நீங்கள் அது இல்லை இல்லை அது நம்ம அது எனக்கு அதில் உடன்பாடே இல்லை.
ஆமா, இவங்க நோக்கம் எப்படிப்பட்ட நோக்கம்யா? தப்பு தானே அது? அதை கண்டிங்கயா, குறைந்தபட்சம் அதை கண்டிங்க.
ஆ இல்லை இல்லை அதாவது அது அதான் நான் சொல்லிட்டேன். திரைப்ப நீங்கள் அவ அவருக்கு அவர் என்ன வருத்தப்படுறாருன்னா, யார் ரோபோ சங்கரே வருத்தப்பட்டிருக்கார். என்னன்னா, இந்த திரைப்பட உலகம் பல குடும்பங்களை சீரழித்து சின்னாபின்னம் படித்து விட்டது. திரைப்பட மோகம், ரீல்ஸ் மோகம். என்ன மோகம்?
ரீல்ஸ் மோகம் புதுசா வந்துடுச்சு.
ரீல்ஸ் மோகம். ஆ இந்த ரீல்ஸ் மோகத்துல பல குடும்பங்கள் சிக்கி சின்ன பின்னமாய் சிதிலடைந்து விட்டது.
சரி,
அப்போ அதுக்கு பல குடும்பங்களை நம்ம உதாரணம் காமிக்க முடியும். இது ஒரு பாலியல் கவர்ச்சி, பாலியல் கவர்ச்சிய இந்த ரீல்ஸ் மோகம்.
கவர்
அதுல எந்த குடும்பமும் தப்பவில்லை, robo shankar குடும்பமும் தப்பவில்லை.
இவரும் சங்கரோட தப்பு இறுதி நாள் வரைக்கும் தப்பல இல்லையா?
ஆ இதுதான்.
அப்படிதான் நம்ம அதை பார்க்கணும். தொடர்ந்து பேசலாம். நன்றி.
நன்றி, வணக்கம்.